السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. قال النبي صلى الله عليه وسلم: الحلم من الله والعجلة من الشيطان، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சுமார் 37 இடங்களில் அவசரமாக காரியமாற்றுதல் குறித்து பேசுகிற போது, அந்த அவசரம் நிச்சயம் ஆபத்தில் முடியும், அது நல்லதல்ல என்றே கூறுகிறார். ஒரே ஒரு இடத்தில் அவசரத்தை பரவாயில்லை என்கிறார். அது واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه. ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் அரஃபாவுடைய முஸ்தலிஃபாவுடைய நிகழ்வை முடித்து வந்த பிறகு மினாவில் 3 நாட்கள் தங்கியிருந்து ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும். ஒருவேளை 2 நாட்கள் கல்லெறிந்த பிறகு அதோடு அவர்கள் முடித்துக் கொண்டு வீடு திரும்பினால், தன்னுடைய இருப்பிடம் திரும்பினால் பரவாயில்லை, தவறில்லை. மூன்றாவது நாளும் இருந்து மூன்றாவது நாளும் கல்லடித்து திரும்புவது சிறப்பானது, சிறப்புக்குரியது. இவ்விடத்தில் மட்டும்தான் அல்லாஹ் ஃபமன் தஅஜ்ஜல ஃபீ யௌமைனி, 2 நாளில் அவசரமாக திரும்பிவிட்டால் என்கிறார். இன்றைய காலத்தை பொறுத்தவரை இதுதான் அவசியம்னு ஆயிப்போச்சு. 2 நாள்ல முடிச்சுட்டு கிளம்பிடணும். மூணாவது நாள் உட்கார்ந்தவங்கள வித்தியாசமா பாக்குறாங்க. ஃபமன் தஅஜ்ஜல ஃபீ யௌமைனி ஃபலா இத்ம அலைஹி, பரவாயில்லை என்று சொல்கிறார். இதல்லாமல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிற எல்லா இடங்களிலேயும் அவசரத்தை ஆபத்து என்றே சொல்கிறார். அது நல்லதல்ல என்றே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போருக்கு சென்றிருந்த ஒரு சமயம் ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர், நபிகளாரோடு இஸ்லாத்துக்கு ஆதரவாக போர் புரிந்து கொண்டிருக்கிற ஒரு நபர். மற்றவர்கள் எல்லாம் சஹாபாக்களில் சிலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே அவருடைய அருமை பெருமைகள் பற்றி பேசுகிறார்கள். அவர் எப்படி பாருங்க, மார்க்கத்துக்காக எப்படியெல்லாம் சண்டை பிடிக்கிறார், எப்படியெல்லாம் அவர் சிரமப்படுறார், கஷ்டப்படுறார் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் ஒரு சஹாபி வந்து சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவர் நரகவாதின்னு சொன்னாங்க. இது என்ன ஆச்சரியமா இருக்கு, உங்களை கொண்டு ஏற்றுக்கொண்டவர், மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர், மார்க்கத்திற்காக ஜிஹாதுக்கு வந்திருக்கிறார், தன்னுடைய உயிரை பணயம் வச்சு இஸ்லாத்திற்காக மார்க்கத்திற்காக அவர் போரிட்டுக் கொண்டிருக்கிறார், அவர் எப்படி நரகவாதி ஆவார், அது எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் நரகவாதின்னு சொன்னாங்க என்று அந்த சஹாபி அறிவிக்கிற சஹாபி அறிவிப்பார், நான் அவரையே தேடிக்கொண்டு அலைந்தேன், அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் பின்னாடியே நானும் போனேன். அவர் ரொம்ப மும்முரமாக எதிரிகளை பந்தாடி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் அவருடைய உடலில் உள்ள காயங்கள் அதிகமானது, அவருக்கு விழக்கூடிய அடிகள் அதிகமானது. ஒரு நேரத்தில் தன்னுடைய ஈட்டியை கீழே வைத்து அதன் மீது தன்னுடைய உடலை போட்டு ஈட்டியை குத்தி தனக்குத்தானே தற்கொலை செய்து அந்த போர்க்களத்திலேயே மாண்டு போனார். ஃபஸ்தஅஜலில் மௌத்த என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் மௌத்தை, மரணத்தை அவசரமாக தேடிக்கொண்டவர்.
மௌத்து எப்படினாலும் வரதான் போகுது. ஆனால் இவர் அந்த மௌத்தை அவசரமாக தேடிக்கொண்டவர். அந்த அவசரம் என்ன செஞ்சதுன்னா, ஒரு சொர்க்கவாதிய, சொர்க்கத்துக்கு போயிருக்க வேண்டியவரை, நபிகளாரை கண்ணால் கண்டவர், நபிகளாரை கொண்டு ஈமான் கொண்டவர், மார்க்கத்திற்காக துணிச்சலாக முன்னின்று போராடியவர், எல்லோரையும் பந்தாடியவர். ஆனால் அவர் அந்த தற்கொலையின் காரணத்தினால் நரகத்துக்கு போனார். காரணம் அவரிடத்தில் இருந்த அவசரம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹஃப் ஓதுவது சுன்னத். சூரத்துல் கஹ்ஃபினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய நிகழ்வை சுட்டி காட்டுகிறார். ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சந்திக்க அனுப்பிய நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை போய் சந்திக்கிறார்கள். சந்தித்த போது ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் முதலாக அவர்கள் போட்ட நிபந்தனை என்னன்னா, என் கூட வரலாம், என் கூட இருக்கலாம், ஆனா நான் என்ன செஞ்சாலும் ஏன்னு கேட்க கூடாது, நான் என்ன செஞ்சாலும் ஏன்னு கேட்க கூடாது என்கிற நிபந்தனையோடு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை உடன் வர அனுமதிக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமோடு சேர்ந்து போயிட்டு இருக்கும் போது அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் உங்களால பொறுத்துக்க முடியல. அதனால இவங்க உடனடியாக உடனடியாக ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேள்வி கேட்டாங்க. ஒரு போட்ல ஏறி போனாங்க. அந்த போட்ல நல்ல போட்டு, அழகான போட்டு, அதுல வம்படியா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓட்ட போட்டாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இது என்ன அநியாயமா இருக்கு, நல்ல போட்ல போய் யாராச்சும் ஓட்ட போடுவாங்களா, ஏன் ஓட்ட போட்டீங்கன்னாங்க. நான் சொன்னேன்ல, உங்களால அமைதியா இருக்க முடியாது, நமக்கு ஒத்து வராது, நீங்க கிளம்புங்க. இல்ல இல்ல, நான் இனி ஒண்ணும் கேட்க மாட்டேன், கூட இருக்கிறேன், நான் வர்றேன். தூரம் போனாங்க, போய் ஒரு ஊர்ல போய் இறங்குனாங்க, தன்னுடைய தேவைகளை கேட்டாங்க. அந்த ஊர்ல யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முன் வரல. அப்படி முன்வராத ஒரு ஊர்ல போய் ஒரு இடத்துல இடிஞ்சு போற மாதிரி ஒரு சுவர், அந்த சுவரை போய் வம்படியா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதை நிப்பாட்டி சரி செஞ்சு அதை ரெடி பண்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துச்சு, ரொம்ப கஞ்ச பையனா இருக்கானுங்க, ஒரு தண்ணி கொடுக்க மாட்டாங்களாம், சோறு கொடுக்க மாட்டாங்களாம், அந்த ஊர்ல வந்து இப்படி சேவை செய்யணும்னு நமக்கு என்ன வேலை வந்தது, ஏன் இந்த காரியத்தை செய்றீங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் சொன்னேன்ல, உங்களால அமைதியாலாம் இருக்க முடியாது, நமக்கு ஒத்து வராது. இல்ல இல்ல, நான் இருந்துக்கிறேன். சம்மந்தமே இல்லாம ஒரு சிறுவனை பிடிச்சி ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துல கேள்வி கேட்டாங்க. இதுக்கு மேலையும் உங்களால இருக்க முடியாது, க்ளோஸ் பண்ணிக்கிங்க, முடிச்சுக்கிங்க அப்படின்ற பிறகுதான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த ஒவ்வொரு காரியத்துக்கும் ரீசன் சொல்றாங்க, ஏன் நான் செஞ்சேன் அப்படின்ற காரணத்தை சொல்லக்கூடிய சூரத்துல் கஹ்ஃபினுடைய ஆரம்பத்திலேயே வருகிறது. தர்ஜுமாவை பாருங்க.
அதை நம்ம வார வாரம் ஓதுவது சுன்னத். அத கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, புகாரில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ், வததுனா அன்ன மூசா சபர ஹத்தா யுகஸ்ஸ அலைனா மின் அம்ரிஹிமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தாருன்னா, நமக்கு ஆசை, நாம் விரும்புகிறோம், ஆசைப்படுறோம், அந்த மூசா மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கும். அவர் அவசரப்பட்டதனுடைய விளைவு மூணு விஷயத்தோடு நின்று போச்சு. மூணு விஷயத்தையே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இதான் ரீசன் சொல்லிட்டாங்க, அதனுடைய காரணம் நமக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு கிடைத்திருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அவசரத்தால் கிடைக்க வேண்டிய கல்வி நமக்கு கிடைக்காமல் போனது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகன் ஒரு நபி, ஒரு நபியினுடைய மகன், நபிக்கு பிறந்த பிள்ளை, நபிக்கு பிறந்த பிள்ளை, நபியை ஏற்றுக்கொண்டவர்கள் 1000 பேர் இருக்கிறாங்க. நபியினுடைய கருத்தை இவர்தான் நபி என்று ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் இவர் பெத்த புள்ள நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏற்றுக்க மறுக்கிறார், ஏற்றுக்கொள்ளல. பெரிய வெள்ளப்பிரளயம் ஏற்பட போகிறது, அழிய போகிறது ஊர் என்பதை தெரிந்து கொள்கிறார் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். எல்லோரையும் கப்பல்ல ஏத்திக்கிட்டாங்க, தன்னுடைய மகனையும் கூப்பிடுறாங்க. ஆனால் அப்போது அந்த மகன் சொன்ன வார்த்தை, சஆவா இலா ஜபலின் யஅசிமுனி மினல் மா. அவனுடைய அறிவை கொண்டு அவன் பேசினான். தண்ணி என்ன வந்துட போகுது, எவ்வளவு தண்ணி வரும், எவ்வளவு தண்ணி வந்தாலும் தான் அந்த மலைக்கு மேலேயா தண்ணி வந்துட போகுது, நான் மலைக்குடைய உச்சியில போய் என்ன நான் காப்பாத்திக்குவேன் அப்படின்னு அத்தாவையே எதிர்த்து பேசினா. அந்த அவசரம் அவனுடைய அழிவுக்கு காரணமானதாக குர்ஆன் சொல்கிறது. உஹதுடைய போர்க்களம், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களின் ஒரு பிரிவினரை மலையின் மீதுடைய உச்சில அனுப்பி, இந்த இடத்துல நீங்க நில்லுங்க, நான் சொல்ற வரைக்கும் நீங்க இறங்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தாங்க. ஆனா போர் முடிஞ்சு அவங்க எல்லாம் புறமுதுகிட்டு எதிரிகள் எல்லாம் ஓடுறத மேல இருந்து பார்த்தவங்க, போர் நின்று போச்சு, முடிஞ்சு போச்சு, அவங்க எல்லாம் ஓடிட்டாங்க, இனி வரமாட்டாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதிலை எதிர்பார்க்காம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே இவர்களாக அவசரப்பட்டு கீழே இறங்குனாங்க. அதனுடைய விளைவு, எதிரிகள் மறுபடி பின்வாசல் வழியாக வருவது போல பின்னாடி வழியா மலையினுடைய உச்சிக்கு ஏறி கீழே இருந்த முஸ்லிம்கள் மீது அதிபயங்கரமான தாக்குதலை தொடுத்தாங்க. அதுல கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பல்லும் ஷஹீதானது என்கிற வரலாறை பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய நஷ்டம், இவ்வளவு பெரிய விளைவு எதனால ஏற்பட்டதாக சொல்கிறது வரலாறு? அவர்களுடைய அவசரத்தினால். இந்த சஹாபாக்களுடைய கொஞ்ச நேரம் பொறுத்து கொள்ளாம, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை வரும் வரை அங்க நிக்காம அவர்கள் கொஞ்சம் முன்கூட்டி இறங்கியதனுடைய விளைவு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் ஷஹீதாகும் அளவுக்கு கஷ்டத்தை, சிரமத்தை சகிக்க வைத்தது. அதை அந்த சிரமத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கியது அவர்களுடைய அவசரம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வைலுன் லில் அஅகாபி மினன் நார். உது செய்யும் போது ஒருவனுடைய கையினுடைய கால்களுடைய மூட்டுகள் ஒவ்வொரு பகுதியும் இருக்கு, மடங்கக்கூடிய பகுதிகள் இருக்கு. அந்த இடங்கள் எல்லாத்துலயும் கையை வந்து கோதி கழுகணும்னு சொல்லுவாங்க. கால் விரல்களை விரலை கையை விட்டு உள்ள காலினுடைய விரல்கள்ல உள்ள தண்ணி படுகிற அளவுக்கு கவனிச்சு கழுகணும். காலினுடைய பின்னங்கள் தேய்ச்சி கழுகணும். முட்டுக்கை இந்த கைகள்ல தண்ணியை ஊத்தி நல்ல எல்லா இடங்கள்லயும் படுற மாதிரி கழுகணும். மடிச்சு வச்சு தண்ணியை ஊத்தக்கூடாது, மேல வழியா தண்ணி ஓடிடும், உள்ள உள்ள இடங்கள்ல தண்ணி படாது. தண்ணி படலைன்னா ஒது கூடாது, ஒது கூடாதுன்னா தொழுகையும் கூடாது. அப்ப இந்த மடிப்புகள் எல்லாத்தையும் கவனிச்சு ஒது செய்யணும். ஆனால் யார் அப்படி கவனித்து ஒது செய்யலையோ அவர் நரகவாதி என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்னன்னா அவருடைய தொழுகை கூடாது, தொழுகை இல்லைன்னா ஒருத்தர் நரகவாதி. ஒரு தொழுகை. அப்ப அந்த மடிப்புகள்ல கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா ஒது செய்யணும். அந்தமா வந்த உடனே கபகபான்னு அள்ளி ஊத்துனமா, ஊத்துன உடனே ஓடி வந்தோமா. அப்ப அங்கேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரத்தினால் ஏற்படுகிற விளைவை சொல்றார். ஒருவேளை தொழுகையே நடந்து கொண்டிருந்தாலும் கூட என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பள்ளிவாசல்ல ஓடி வந்து ஜமாத்துல அட்டன் பண்ணக்கூடாது, நிதானமா வரணும். ஒரு ரக்காத் போயிடும் பரவாயில்ல, பின்னாடி எஞ்சி தொழுதுக்கலாம், 4 ரக்காத்து முடிஞ்சிடும் பரவாயில்ல. ஆனாலும் என்ன செய்யக்கூடாது, அடிச்சு பிடிச்சு ஓடி வரக்கூடாது. அஜர்த்தும் பின்னாடி நிக்கிறவங்க பயப்படுற அளவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, எதுவும் பிரச்சனை போல தெரியுது, படபடன்னு சவுண்ட் கேக்குது. ஒரு ஆள் ஓடி வந்தா ஒண்ணும் தெரியாது, 4-5 பேர் மொத்தமா பின்னாடி ஓடி வந்தாங்கன்னா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற அளவுக்கு ஸ்பீடு டப்ப தப்பன்னு ஓடி வர்றது. அதுவும் ஏசி போட்ட பள்ளியாசலம் தான் கேட்க வேணும், டமான்னு ஒரு தள்ளு கதவை, அது போய் டங்குன்னு அடிக்கும், மண்டையில கொட்டுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு அடியும். ஏன்னா நான் தொழுகைக்கு வர்றேன், வேகம் வேகம் கூடாதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ரக்காத்து போயிட்டாலும் பரவாயில்ல, நிதானமா வந்து நிதானமா தான் சேரணும். இல்லை என்றால் அந்த வேகங்கள் என்ன செய்யுது என்றால் நமக்கு சிரமத்தை கஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அம்மா யக்ஷல்லதி யர்ஃபஉ ரஅஸஹு கப்லல் இமாம் ஐயஜஅலல்லாஹு சூரத்தஹு சூரத்த ஹிமாரின். அப்படியே வந்து இமாமோடு சேர்ந்தாலும் இமாமுடைய செயலுக்கு முன்பாக, இமாமு உடைய செயலுக்கு முன்பாக ஒரு மஅமூம் பின்னால் தொழக்கூடியவர் அவருடைய செயலை முற்படுத்தக்கூடாது. அல்லாஹு அக்பர் இமாம் சஜிதாக்கு அப்பதான் அல்லாஹ் பாரு, அதுக்குள்ள இவங்க அக்பர் போய் முடிச்சிருவாங்க, சஜிதாக்கு போயிடுவாங்க. அவர் அப்பதான் இமாம் கீழே இருந்து சஜிதால இருந்து அல்லான்னு எந்திக்க வருவார். அதுக்குள்ள நம்மள பல பேர் என்ன செஞ்சிடுவோம், எந்திரிச்சு தக்பீர்லாம் கட்டிடுவோம். அஸ்ஸலாம் தான் சொல்லணும், அதுக்குள்ள 2 சலாமும் முடிஞ்சிடும். அஜர்த்து ஒரு சலாம் கூட இன்னும் முடிச்சிருக்க மாட்டார். அஸ்ஸலாம் சில பேர் என்ன ரொம்ப நீட்டி சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்ம.
சலாம், ஆமா நீங்க சொல்லிட்டு இருங்க நாங்க போறோம் அப்படின்னு ரெண்டு பக்கம் என்ன செஞ்சிடும், சலாம் கொடுத்து முடிச்சிருவோம். சில இடங்கள்ல ரெண்டாவது சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பாதி பேர் எந்திரிச்சிருவோம், எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிருவோம், வெளியில கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே இமாமனுடைய செயலுக்கு முன்பாக மாமூனுடைய செயல். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி நாம தக்பீர் கட்டினா, இமாம் ருக்குவுக்கு போறதுக்கு முன்னாடி நாம ருக்கு போயிட்டா, இமாம் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா சொல்லி நல்லா எந்திக்கிறதுக்கு முன்னாடி நாம எந்திரிச்சிட்டா, இப்படி ஒவ்வொன்றையும் இமாமனுடைய செயலுக்கு முன்னால் மாமூனுடைய செயல் அவசரமாக நிகழ்ந்தால் ஐயஜஅலல்லாஹு சூரத்தஹு சூரத்த ஹிமாரின், நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எழுப்பும் போது அவருடைய முகத்தை கழுதையின் முகமாக மாற்றி எழுப்புவான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சின்ன அவசரத்துக்கு உண்டான தண்டனை என்ன? நாளைக்கு மறுமையில அழகான நம்முடைய முகத்தை விட்டுட்டு அசிங்கமான அருவருப்பான அந்த ஹிமாருடைய கழுதையினுடைய முகத்தோடு எழுப்பப்படுவார்கள். இன்னொன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா ததகல்லம் பிகலாம் தஅ்ததிரு மின்ஹு கதன். அவசரப்பட்டு எதையும் பேசாதீங்க, யோசிச்சு பேசுங்க, நிதானமா பேசுங்க, அவசரப்பட்டு பேசாதீங்க. ஏன்னா அவசரப்பட்டு பேசுவது தஅ்ததிரு மின்ஹு கதன், நாளைக்கு அதை நினைச்சு நீங்க கை சேதப்படுற மாதிரி ஆயிடும். தெரியாம இந்த வார்த்தையை சொல்லிட்டேனே, இதை நான் சொல்லாம இருந்திருக்கணும், இதை நான் சொல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு பின்னாடி யோசிப்பீங்க. யோசிச்சு பிரயோஜனம் கிடையாது. அதனாலதான் அரபுல ஒண்ணு சொல்லுவாங்க, அல் அஜ்லத்து அமின் நதாமா. ஒண்ணு வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தால் அது நல்ல பேச்சுக்களாக இருக்கும், அல்லது அந்த பேச்சினால் பிரச்சனைகள் வரும்னு அர்த்தம். அதனால் கைசேதங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதனால் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. அதே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒவ்வொன்றையும் அவசரத்தினால் ஏற்படுகிற விளைவை மார்க்கம் ஒவ்வொன்றையும் சொல்லுது. இதுல எங்கேயுமே அவசரம் நல்லதா நடந்ததே கிடையாது. எல்லா அவசரத்திலையும் பிரச்சனைகள் தான். ஒது செய்தல அவசரப்பட்டா நரகவாதியா மாறுறோம். தொழுகைக்கு அவசரப்பட்டு வந்தாலும் தப்பா போகுது. இமாமுக்கு முன்னாடி அவசரப்பட்டு செயல் செஞ்சாலும் தவறாக முடிகிறது. நம்முடைய செயலில் எந்த செயலில் அவசரம் இருக்கிறதோ அது எந்த நிலையிலும் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து தருவதே இல்லை, அது நமக்கு துக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை மார்க்கம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறதுக்காக ஒரு கூட்டம் வெகு தூரத்திலிருந்து வந்தது. ரசூலுல்லாவை பார்க்கணுன்ற முதல் முறையா ரசூலுல்லாவை பார்க்க போறாங்க. அந்த ஆசை எல்லாருடைய முகங்களிலே இருந்தது, ரசூலுல்லாவை பார்க்க போறோமே. மதீனாவுக்கு வந்து மஸ்ஜித் நபவிக்கு வந்த உடனேயே ஆள் ஆளுக்கு ஒட்டகத்தை பாதி பேர் கெட்டி பாதி பேர் கெட்டாம, பாத்ரூம் போய் போகாம, முகம் கழுகி கழுகாம, ஆனா போன உடனே நிப்பாட்டிட்டு கட கட கடன்னு முந்தி அடிச்சு ஓடியாச்சு ரசூலுல்லாவை பாக்குறதுக்காக. ஆனா அந்த கூட்டத்தை வழிநடத்தி வந்த தலைவர் அமீர் அவர் முன்திர் ரலியல்லாஹு தஆலா அவர் மட்டும் என்ன செஞ்சாரு, எல்லாம் வந்துட்டாலும் கூட எல்லாம் அடிச்சு போட்டு ஓடியாச்சு ரசூலுல்லாஹை பார்க்கணும்னு. அவர் வந்து தன்னுடைய ஒட்டகத்தெல்லாம் நிதானமா கட்டி போட்டுட்டு போய் பாத்ரூம்லாம் போய் ஒதுவெல்லாம் செஞ்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கு பிறகு லேட்டா தாமதமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வந்தார். எல்லாத்துக்கும் என்னன்னா நாம தான் முதல்ல ரசூலுல்லாஹை பார்த்தோம்னு சந்தோஷம், அவர் கடைசியா பார்த்திருக்கிறாரு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் எல்லாரும் இவ்வளவு நேரத்தோட வந்துட்டாங்களே, நீங்க இவ்வளவு டிலேயா வர்றீங்களே, என்ன காரணம், லேட்டா வர்றீங்களே, என்ன காரணம்னு கேட்டாங்க. முன்திர் சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து ஒட்டகத்தெல்லாம் கட்டிட்டு பாத்ரூம்லாம் போய் ஒது செஞ்சு சுத்தமாயிட்டு வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னு சொன்னப்போ கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உன்னுடைய செயலை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ் உன்னுடைய செயலால் சந்தோஷப்பட்டான் என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் ஹில்மு மினல்லாஹ் வல் அஜ்லத்து மினஷ் ஷைத்தான். இந்த நிதானம் அல்லாஹ்வின் தன்மையில் கட்டுப்பட்டது. வல் அஜ்லத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் ஷைத்தானின் குணத்தில் கட்டுப்பட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகளார எவ்வளவு ஆசையோட வந்திருப்பாங்க. ஒரு செகண்ட்ல மௌத்தா போனா கூட ரசூலுல்லாஹை பார்க்க முடியாதுல்ல. அப்ப எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பாக்குறது தானே சரி, பாக்குறது தானே நல்லது. ஆனா அப்படி பார்க்க வந்தப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? நிதானம் தான் சிறந்தது, அவசரம் ஆபத்தானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்திர் அவர்களை பாராட்டி பொதுவாக சொன்னார்கள் நம் எல்லோருக்கும், அல் ஹில்மு மினல்லாஹ், நிதானம் தான் சிறந்தது, வல் அஜ்லத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் ஷைத்தானுடைய தன்மையில் கட்டுப்பட்டது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த அவசரத்தினுடைய விளைவாக ஒவ்வொன்றிலையும் நாம் அவசரப்படுவதனுடைய விளைவாக எத்தனை விலை மதிக்க முடியாத உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம் இல்ல? சமீப காலமாக இளைஞர்களுடைய வஃபாத்தினுடைய செய்திகளும் இளைஞர்களுடைய தகவல்களும் நமக்கு ரொம்ப வேதனையை தரக்கூடிய நிகழ்வுகள் இல்லையா? ஒரு உயிர் போனா எவ்வளவு பெரிய எவ்வளவு கஷ்டம். ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்து 22 25 வயசு வரைக்கும் வளர்த்து 35 வயசு வரைக்கும் வளர்த்து கல்யாணம் கூட முடிக்கிற ஸ்டேஜ்ல அவனுடைய மரணம் அப்படின்னா அந்த குடும்பத்தால அந்த பெத்தவங்களால அந்த மரணத்தை எப்படி தாங்க முடியும், அந்த வஃபாத்தை எப்படி தாங்க முடியும்? இப்ப இது எல்லாமே எதனால நடக்குது? ஒரு செகண்ட்ல நடக்கக்கூடிய விபத்துகள் எதனால? நம்முடைய அவசரம். ஏதோ நம்ம மெல்லமா போனாலும் அடிக்கிறவன் அடிச்சுட்டு தான் போவான். அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய விதி, அதை யாராலையும் மாத்த முடியாது, அதெல்லாம் தப்பு. ஆனா அதுக்காக நாம நம்மளை பாதுகாக்கணுமா இல்லையா? அந்த பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா? எப்படி இருந்தாலும் மௌத்து வரப்போகுது அப்படின்னு ஜுரம் வந்தா வீட்டுலயே படுத்துக்க முடியும். டாக்டர்கிட்ட போறதும் ஊசி போடுறதும் மாத்திரை சாப்பிடுறதும் அது கடமை இல்லையா? செய்யத்தானே வேணும். நாம முன்னெச்சரிக்கையா இருந்து அதையும் மீறி மரணங்கள் நம்மை வந்து அணுகும் போது அல்ஹம்துலில்லாஹ் தாங்க செல்ல தயாராத்தான் இருக்கணும், பொறுமை மேற்கொள்ளத்தான் வேணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா நம்மளை காப்பாத்தணுமா இல்லையா? சில பேருக்கு அந்த அவசரத்தினுடைய, இவரும் அப்படித்தான் அவசரப்படுவாரு, அடுத்தவங்களையும் அவசரப்பட வைப்பாங்க. சில பேருடைய பழக்கம், டைம் ஆச்சுங்க நான் கிளம்பணும், இருங்க இங்கதானே 5 நிமிஷத்துல போயிடலாம், நீங்க பறந்து போவீங்க 5 நிமிஷத்துல, நான் போறதுக்கு 1/4 மணி நேரம் ஆகும், டைம் ஆச்சு கிளம்ப, இருங்க நான் கொண்டு போய் விடுறேன். எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், எங்கேயாவது வெளியில போனா கொண்டா இந்த 5 நிமிஷத்துல பயானுக்கு போயிடணும், பயான் முடிச்சுட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல ட்ரெயினை பிடிக்கணும். அந்த கடைசி நேர அவசரம் இருக்குல்ல, அந்த கடைசி நேர அவசரம் பல சந்தர்ப்பங்கள் ஆபத்தை தான் முடிஞ்சிருக்கு. இந்த கடைசி நேரத்துல அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல இதை முடிச்சே ஆகணும், இந்த இடத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கும் போது வேற வழியே இல்லாம நம்மளுடைய கண்ட்ரோலை மீறுது. நம்மளுடைய கண்ட்ரோல்ல நம்முடைய பைக்கோ நம்முடைய காரோ எதுவுமே கண்ட்ரோல் இழக்குது. கண்ட்ரோலை இழக்கும் போது நாமளே நம்முடைய விபத்துகளை நம்முடைய கஷ்டங்களை ஏற்றுக்கொள்கிற நிலை வருது. அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவசரத்தை எங்கேயும் புகழல. அவசரத்தால் நிச்சயமாக சந்தோஷம் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர். அவசரத்தினால் ஆபத்துகள் நிறைந்திருக்கிறது. 37 இடத்துல குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவசரம் ஆபத்து என்றே சொல்கிறான். ஆபத்தான விஷயங்களுக்கு அவசரத்தை பயன்படுத்துகிறார். அப்ப எங்கேயுமே அவசரத்தை அல்லாஹ் சரின்னு சொல்லல. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்தில் கூட நமக்கு அவசரம் வேண்டாம் என்கிறார்கள். ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய தொழுகையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. எப்படிப்பட்ட தொழுகை தெரியுமா? அவனுடைய தொழுகை காக்கா கொத்துவதை போல கொத்தக்கூடிய தொழுகை. அதே வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காக்கா கொத்துவதை போல கொத்தக்கூடிய தொழுகை, அந்த தொழுகையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. அதே போல எதுகுல் இன்சான் பிஷர்ரி துஆஹு பில் கைர் வகானல் இன்சானு அஜூலா. துஆக்கல்ல ஒருத்தர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது ஒருத்தர் துஆ செஞ்சிட்டு இருக்கிறாரு. துஆ செய்யும் போது துஆல தன்னுடைய தேவையை உடனடியா எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் எனக்கு அதை கொடு, அல்லாஹ் எனக்கு இதை கொடு என்று கேட்கிறார். ஃபுதாலத் இப்னு உபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்ட்ட பார்த்து அஜ்ஜல்த அய்யுஹல் முஸல்லி சும்மா அல்லமஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ என்ன அவசரப்படுறியா துஆல, அல்லாஹ் எனக்கு தந்தணும் தந்தணும் அவசரப்படுறியா என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அவருக்கு எப்படி துஆ செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அல்லமஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் யுஸல்லி, அல்லாஹ்வை அவர் புகழ்ந்து வஸல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி பிறகு அவர் துஆ செய்தார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உதுகு துஜப் வஸல் துக்தி, இப்ப நீ கேள் உனக்கு பதிலளிக்கப்படும், நீ எதை கேட்டாலும் கொடுக்கப்படும்.
உனக்கு தேவை இருக்கு, அந்த தேவையை அல்லாஹ்ட்ட கேட்கும் போது தேவையை முற்படுத்தி உடனடியாக அதை கொடு இது கொடுன்னு கேட்காத. ஏன் அவசரம்? கேளு. எப்படி கேட்கணும்? முதல்ல அல்லாஹ்வை புகழ், அப்புறம் நபியின் மீது ஸலவாத்து சொல்லு, அதுக்கப்புறம் உன்னுடைய தேவைகளை கேளு, பிறகு நபியின் மீது ஸலவாத்து சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து துஆவை முடி. இப்படி நிதானத்தை கடைபிடித்தால் துஆ கூட, எதெல்லாம் நம்மள்ட்ட ஒப்புக்கொள்ளப்படலைன்ற ஏக்கத்தோடு இருக்கிறோமோ அந்த துஆக்கள் கூட ஒப்புக்கொள்ளப்படும். துஆவுல அவசரப்பட்டா துஆ கூட ஏற்றுக்கொள்ளப்படாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு. அப்ப வணக்கங்களில் கூட அவசரத்தை மார்க்கம் கற்றுக் கொடுக்கல. வணக்கங்களில் கூட நிதானம் தேவை. அதே போல நம்முடைய வளமைகளிலேயும் நம்முடைய பழக்க வழக்கங்களிலேயும் நிதானத்தோடு கடைபிடிக்கிற போது எந்த ஒரு காரியமும் நமக்கு சாதகமானதாக கைகூடுகிறது. அவசரகதியாக செய்கிற எந்த காரியமும் உருப்படுவதில்லை என்பதை இது காட்டுகிறது. எனவே நிதானம் அல்லாஹ்வுடைய தன்மையில் கட்டுப்பட்டது. நிதானமாக சிந்தித்து நிதானமாக செயல்பட்டு எதையும் காரியமாற்றுகிற போது நமக்கு சாதகமாக அல்லாஹ் ஆக்கி தருகிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய தன்மையாகிய அல் ஹில்ம் என்னும் நிதானத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. அஜலத்து மின ஷைத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அவசரத்திலிருந்து நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.